என் லைஃப்பில் நடந்த மிராக்கலான விஷயம் செகண்ட் ஒன்றுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கும் போது டோட்டலாகவே எனது வந்து நெகட்டிவ் தாட்டில் தான் இருந்தது. ஏன்னா என்ன அப்போல்லாம் புதுசு. அப்படி இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஃபெதர்ஸ் பார்த்தா வந்து கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு வீடியோஸில் நான் பார்க்கும்போது, ஓகே நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஃபெதர்ஸ் பார்ப்போமா அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கும் போது ஒன் டே வந்து ஒரு ஃபெதர் வந்து என் மேலே விழுந்தது. அப்போ எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம பார்க்கணும்னு நினச்சோம்ல அப்படின்ட்டு. இருந்தாலும் என் மனசு வந்து இன்னும் கொஞ்சம் தான் நார்மல் ஆணுச்சு. நான் இதெல்லாம் உண்மையா ட்ரூவா அப்படியா இருந்தால் திரும்பவும் எனக்கு ஃபெதர்ஸை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணியிருந்தேன். அப்போ இந்த இப்போ பிக்சரில் பார்க்குற இந்த ஃபெதர் பார்த்திங்கன்னா நம்ம வானத்தில் காமிச்சது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக அது கண்டிப்பாக மிராக்கள் தான். அப்போ தான் நான் வந்து ஃபுல் பாசிட்டிவிட்டியாக இருந்தேன். இது கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக யூனிவர்ஸை நம்புங்க. மிராக்கல்ஸ் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நன்றி.